தேர்வு முடிவுகள் வருது அப்படின்னாலே நமக்கு கொஞ்சம் பக்குன்னு தான் இருக்கும். ஏன்னா அந்த டென்த்து, ப்ளஸ் டூ, நீட் தேர்வு இந்த ரிசல்ட்டெல்லாம் வரும்போது அதுக்கு அடுத்த நாள் பேப்பரில் நம்ம வாசிக்கும் பொழுது நிறைய இந்த தற்கொலை சம்மந்தமான நியூஸ்கள் நம்ம படிக்கிற மாதிரி இருக்குது. அவங்களால அந்த ஏமாற்றத்தையோ அந்த தோல்வியையோ அவங்க எதிர்பார்த்த அந்த மார்க் வராதனால அவங்க அதை தவறான முடிவுகளை எடுக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டிப்ரெஷன், ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வார்த்தைகளெல்லாம் அதிகமாக இந்த நாட்களில் நம்ம கேள்விப்படுற மாதிரி இருக்குது. அப்போது அந்த ஏமாற்றத்தையும் தோல்வியையும் தாங்கி கொள்ளுகிற மனப்பக்குவம் வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கும் பொழுது இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வி, லாபம், நஷ்டம், செல்வம், வறுமை, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடான முரண்பாடானது. ஆனாலும் அது ஒன்று மாற்றி ஒன்று நம்முடைய வாழ்க்கையில் அது நம்ம சந்தித்து தான் ஆகணும். அப்போ அதையெல்லாம் தாண்டி தான் நம்ம வர வேண்டியதாக இருக்குது. அப்போ இதுக்கு தீர்வு தான் என்ன? இந்த டிப்ரெஷன், ஆன்சைட்டி, இந்த ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து விடுபடுகிறதுக்கு ஆன வழிகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பைபிளில் அதற்கு ஒரு அழகான ஒரு விளக்கம் அங்கே இருக்கிறது. அங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலும் மனரம்மியமாக இருக்க நான் கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி பவுல் அதை எழுதுகிறார். பவுல் என்பவர் இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகளை உலகமெங்கும் கொண்டு சென்றவரில் ஒரு முக்கியமான ஒரு ஒரு நபர். அப்போ அவர் பிலிப்பி பட்டணத்தில் இருக்கிற ஒரு திருச்சபைக்கு எழுதும் பொழுது இந்த ஒரு ஆலோசனை எழுதுகிறார். நான் எல்லா சூழ்நிலையிலும் மனரம்மியமாக இருக்க நான் கற்றுக்கொண்டேன். வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். அப்போது இந்த மாதிரி இன்பம் துன்பம் அந்த ரெண்டு காரியங்கள், வெற்றி தோல்வி எல்லாவற்றையுமே சமமாக எடுத்துக்கொள்ளுகிற ஒரு மனப்பக்குவம் தான் இந்த மன ரம்மியமாக இருக்க கற்றுக்கொள்ளுதல். அப்போ இது இதுதான் பாருங்கள் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய அடிப்படையான ஒரு போதனை. அதனுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையோட பேஸ்மெண்ட்டே இதில் தான் இருக்குது. கடவுள் மேலே நம்ம பாரத்தை போடுறோம், கடவுளை நம்புகிறோம், எல்லா சூழ்நிலைகளையும் சமமாக எடுத்துக்கொள்ளுகிற ஒரு மனப்பக்குவத்தை நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம். அப்போ இதன் மூலமாக நாம் இந்த டிப்ரெஷன்லேருந்து ஈஸியாக நம்ம வெளியில் வந்து விடலாம். இந்த காரியத்தை நம்ம கற்றுக்கொள்வோமானால் நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக சமாதானமாக இருக்கும். இந்த மாதிரி ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அது நம்ம பக்கத்துலேயே அது வராது. நம்ம இந்த மாதிரி காரியங்களை நம்ம தொடர்ந்து நம்ம பழகுவோம். Have a good day.